அடுத்த மாடு அவருப்பா பாக்கியம். அடுத்த மாடு
அண்ணே அங்கே ஆம்புலன்ஸ் போடணுமாம்ண்ணே. எடுத்துருண்ணே எடுத்துருண்ணே எடுத்துருண்ணே.
அவசரப்படாதீங்க, தயவு செஞ்சு.
கீழே.
பரிசு கிடையாது. பரிசு
நாமனூர் அன்பு கலசு வெற்றி வேலை.
சூட்டக்கோவில் ராமலிங்க சுவாமி கோவில் காலை
சின்ன தட்டு, சின்ன தட்டு வேட்டி கொண்டு
தொழுவுக்கு முன்னாடி கொண்டு வந்து, தொழுவுக்கு முன்னாடி மாடு கொண்டு வந்தீங்கன்னா மாட்டின் பேரும் உங்க பேர் மட்டுமே சொல்ல முடியும். தொழுவுக்கு முன்னாடி கொண்டு வந்து
ஓட முடியாதுப்பா, மாடு நின்றா சுத்த போவோம்பா.
மட்டுமே கூறப்படும். அஞ்சு வச்சிருக்காங்க, போயா. போட பிடிச்சு தண்ணி விடுங்கப்பா, போட பிடிச்சு தண்ணி விடு. சின்னத்தாளம், சின்னத்தாளம் வேட்டி கொண்டு போப்பா போப்பா போப்பா. அடுத்த மாடு, அடுத்த மாடு எந்த மாடு? அழகிரிமையா என்னுடைய அழகுமாடு சக்தி வேலன் கவிகால கவிகால சக்தி வேலன் வாங்கியா. சத்த பிறகுமா மாடு பாருங்கப்பா.
வடமாடு புகழ் அதிரா அவர்களுக்காக அளிக்கப்படுகிறது.
டாட்டாசி இறங்குனா கிரவுண்டுக்குள்ள டாட்டாசி இறங்குனா தமிழ் என்ன இறங்கு?
வடமாடு புகழ் அதிரா காலை அளிக்கப்பட்டது.
முன்னால யாரோட மைக்கு இருக்கிறது? அந்த யாரோ டாட்டாசி இறங்குறாங்களா கிரவுண்டுக்குள்ள பாரியா.
அண்ணே, டாடா ஏசிக்கு தயவு செய்து இந்த காயா போட்டுருக்க யாரும் டாடா ஏஸ் இறக்க வேணாம்.
நாமனூர்
காவல்துறை அறிவிப்பு. டாடா ஏஸ் ஓட்டுநருக்கு காவல்துறையின் எச்சரிக்கை. யாராவது பாக்கியாக்கு
நாமனூர் சிவபுரவாசன் மீனாட்சி நாமனூர் தேவர் வீட்டு தேவர் பெருமாள் கோயில் தலை ஒதுக்கப்படுகிறது. ஓட்டு சொல்லி முடிச்சிட்டியாப்பா? கொடுத்தாச்சு. சட்டை இறங்குப்பா. அந்த டாடா இறங்குப்பா, பாக்குறீங்களா இல்லையா?
முன்னாடி கொண்டு போய் முன்னாடி போட்டுங்க. தயவு செய்து முன்னாடி கொண்டு போயிருங்க. தொழுவுக்கிட்ட கொண்டு வர வேணாம்.
ஒரு குடம் அடியா, ஒரு குடம் வேட்டி கொண்டு கோயில் மாடுயா.
முன்னாடி கொண்டு போங்க, முன்னாடி கொண்டு போயிட்டு விடுங்கண்ணே, போங்க. அண்ணே, தொழுவுக்கு கொண்டு வர வேணாம். அண்ணே, அண்ணே, முன்னாடி போங்க, முன்னாடி போங்க, தயவு செய்து முன்னாடி போங்க, முன்னாடி முன்னாடி போங்க.
மாட்டின் உரிமையாளர் கண்ணன் கோனார். அடே போங்க, அவருக்கே தருவானு.
திருமன்பட்டி குமார்.
சின்ன வேளாம்பட்டியா? ஓலக்குடி ஓலக்குடி செல்வ வேளாங்கல சட்டி வேட்டி கொண்டு கொடுத்துடுவா. சட்டி வேட்டி கொண்டு அடுத்த மாடு, அடுத்த மாடு.
நாட்டார்மங்கலம் கரிகாலன்.
கதிர் மாட்டின் பேரு கதிர் உட்கார்ந்து இருப்பா. கதிர் அண்ணே மாடு நிக்கிட்டு அவுட்டாதீனே. கதிர் மாட்டின் பேரு கதிர் உட்கார்ந்து இருப்பா. கதிர் அண்ணே மாடு நிக்கிட்டு அவுட்டாதீனே. சட்டாடி வட்டி எம்ஜிஆர் மாடுப்பா. ஐயா ஒரு குத்து விளக்கு வேட்டி கொண்டு குடியா, ஒரு குத்து விளக்கு வேட்டி கொண்டு. ஏரியூர் ராசுதேவர் காலப்பா, ஒரு சட்டி வேட்டி கொண்டுப்பா. மாடு வருது, ஏய் உஷாரா.
அண்ணே மாடு வருது. அண்ணே தொழுவுக்கு முன்னாடி தயவு செய்து மாடு தள்ளி வைங்க. அண்ணே அண்ணே தொழுவுக்கு முன்னாடி நிக்கிறவங்க கொஞ்சம் மாடு கொஞ்சம் முன்னாடி கொண்டு போங்க.
மாடு வருது, மாடு வருது.
நாம ஒரு வேல்முருகன் அவர்களாலே அவிழ்க்கப்படுகிறது. அண்ணே கொஞ்சம் சீக்கிரம் அவுத்து விடுங்க, மாடை தள்ளி கொண்டு போங்க. தொழுவுக்கு முன்னாடி மாடை கொண்டு வர வேணாம். பனைமரத்தை தாண்டி மாடுகளை அவுக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
அண்ணே டாடா யாரும் உள்ள வர வேணாம். சொல்றேன் டாடா யாரும் உள்ள வர வேணாம்.
கிளியூர்பட்டி மதியம் அவர்களுக்காக அவிழ்க்கப்படுகிறது. அண்ணே அவுத்து விடுங்க கொஞ்சம் சீக்கிரம்.
அது ராமு சொல்லிக்கலாம்.
தொழுவுக்கு முன்னாடி மாடை வைக்காதீங்க, குறுக்க அவுத்து விடுங்க, போட்டுமுனே.
அண்ணே டூ வீலர்லாம் கொஞ்சம் வெளில போயிருங்க.
யாருக்கும் காயம்னா 108 இருக்கு, தொழுவுக்கு வரவேற்புறம். அண்ணே தயவு செய்து தொழுவுக்கு முன்னாடி யாரும் மாடு கொண்டு வர வேணாம். கொண்டு வந்தீங்கன்னா பரிசும் கிடையாது, உங்களுக்கு பேரும் சொல்லப்படாது.
நாமனூர் ஆர்கேபி பிரதர்ஸ் காடுகாவல கோயில்கால. நாமனூர் ஆர்கேபி பிரதர்ஸ் காடுகாவல கோயில்காலப்பா.
அவுத்து விடுங்க.
நாமனூர் ஆர்கேபி பிரதர்ஸ் காடுகாவலர் கோயில்கால தொழு மாசம் முன்னால அவுக்குறாப்பா. அவரையும் டக்குனு வேட்டி கொண்டு வாங்கிக்கிறா. அவரையும் அவரையும் போட்டியா போட்டியா. சிறப்பு சிறப்பு. அடுத்த மாடு தம்பி, அடுத்த மாடு வரட்டு வரட்டு வாங்க. அண்ணே வாடே வாடே வாடே. அண்ணே மாடு எந்த ஊரு? கருவேல் குறிச்சி போசு. சட்டி புரியா சட்டி. அண்ணே மாட போய் அவருன்னு சட்டு சட்டு சின்ன சட்டு வேட்டி துண்டு. ஐயா சட்டு வீரப்பட்டி மாடுன்னு. அடுத்த மாடு சட்டி வேட்டி துண்டு. அம்மச்சேட்டி அம்மச்சேட்டி மாடு சட்டை வேட்டி துண்டு. ஏய் அவுத்துட்டு வாங்கிக்கவா.
அண்ணே கரூர் வண்டி முருகன் கொஞ்சம் ரெடியா இருங்க, 108 வருது.
எங்க இருப்பா?
ப்ரோ நம்ம மாடா ப்ரோ, யூடியூப் சேனல் அப்லோட் பண்ணுறோம் ப்ரோ, பார்த்துக்கோ வீடியோ.
சருவோட்டி கட்டுக்கால மாடு சட்டி வேட்டி துண்டியா. சட்டை வேட்டி துண்டு பரிசை தருவாங்க. மாடை ஓட்டியா அங்கிட்டு அவுத்து விட்டுட்டு வாங்கிக்கவா.
அண்ணே என்ன முன்னாடி கொண்டு போயிருங்க. அண்ணே தள்ளி கொண்டு போய் வச்சாருங்க.
வீரப்பட்டி சூழப்படாரம்மன் வாசனாக்கால சட்டி வேட்டி துண்டியா.
பொன்னியம்மன் கோயில் காலை அவிழ்க்கப்படுகிறது. அண்ணே கொஞ்சம் சீக்கிரம் அவுத்து விடுங்க. சோழியாட்டி தேவர் வரன்பட்டி பட்டவன் காலை அவிழ்க்கப்படுகிறது. அண்ணே கொஞ்சம் சீக்கிரம் அவுத்து விடுங்க. நம்ம சொன்ன மாதிரி சீக்கிரம் அவுத்து விடுங்க.
அருப்புக்கோட்டை வேலூர் சின்னூர் கூட சின்னூர் கூட சின்னூர் கூட ஏற்றி கொண்டு
சோழியாட்டி தேவர் வரன்பட்டி பட்டவன் காலை அவிழ்க்கப்படுகிறது. அண்ணே முன்னாடி போய் தள்ளி போயிடலாம்.
ஏய் ஏய் என்னையா பண்ற?
அண்ணே முன்னாடி கொண்டு போங்க. இந்த காடிக்கார முன்னாடி கொண்டு போங்க.
அண்ணே தயவு செய்து வயலுகளை கம்மல் யாரும் சாக வேணாம், தொட வேணாம்.